Mt fifteen மாடலில் வந்து ரெண்டு கலர் வேரியன்ட் தான் வருது. இந்த பெஸ்டல் க்ரீன்ற இந்த ப்ளூ ஃபஸ்ட் டைமாக இந்த ஸ்டைலுக்கு வந்திருக்குது. இந்த ரேசிங் ப்ளூவும் வந்திருக்குது. இந்த ரேசிங் ப்ளூலையும் இந்த இந்த ஸ்டைல் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமாக புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. Yamaha கம்பெனியால் டெலிவரி பண்ணுற எல்லா பைக்குமே உங்களுக்கு ரெண்டு வருஷம் அல்லது முப்பதினாயிரம் கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது.
நாங்கள் நிப்பாட்டிட்டு என்ன செய்கிறோம்டா, ஃபர்ஸ்ட் கியரை போடுவோம்.
First gear.
First gear போட்டா சரியோ.
ஆ அடிக்காத என்ன?
இப்போ ஸ்டாண்டில் வச்சு அடிக்கிறேன். இல்லை, இப்போ கிளச்சை பிடிச்சி ஒன்று அடித்தாலும் வராது.
ஆ ஓகே ஓகே
இதே இப்போ ஸ்டாண்டை தட்டிட்டு அடித்தா வரும்.
ஓகே ஓகே ஆ ஒரு இருந்து வாடா.
இருந்து பார்த்தோம்டா.
ஆ பா அந்த அடுக்கத்தான் போனோம்.
ஆ இப்போ நாங்கள் அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் bike ஸ்போர்ட்ஸ் பைக்கில் போகிற மாதிரி நல்ல ஒரு பதிவாக இருக்கு வேணே.
ஓ எங்க மேட்டர் காணல. ஓ வி த்ரீக்கு ஹெட் இப்படி வரும். இதுல ஹெட்லைட் வந்துடும். இதுல இதுல கொடுத்துருக்காங்க ஒரு பல்ப் மாதிரி ஒன்று.
ஆ okay ஆ okay
இதுல இந்த சைட் பார்க் லைட் என்ன அப்படியே சொல்றேன்.
okay D R L light என்ன.
okay ஓகே
நாங்கள் இதை இதாண்டினா இன்ஜின் ஒன் ஆயிரும்.
ஓகே ஒரு ஒரு இதுல ஸ்டார்ட் ஆயிட்டு என்ன நல்லா ஸ்மூத்தா ஸ்டார்ட் ஆகுது.
அப்படியே வந்து ஒருக்கா அமர்த்தின வேண்டா சரி, ஒரு இதில் ஸ்டார்ட் ஆயிரும். நல்ல கலர் நல்லா இருக்குல்ல.
கலர் தான் இந்த கலர்ல பாத்தீங்கன்னா இது இப்பதான் பெறுது. ஆனா இதுலயே நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
ஆ
இங்க எல்லாம் மோடிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்க we do மாதிரி இருக்கிறக்காண்டி.
மாடிஃபை ம்
முதல் எம்டில அந்த எம்டின்ற வீல் இருக்கலாம், இந்த இதெல்லாம் கருப்பு கலர்லாம் பாருது.
ஓ
இப்போ பாத்தீங்கன்னா bike இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கலருக்கு வேற.
கலர் கேட்ட மாதிரி வருதானே,
இப்போ அதுக்கும் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க வேற.
ப்ளூ கலர் கேட்ட மாதிரி அந்த லுக் நல்லா இருக்கும்.
இதுக்கும் அதே மாதிரி இந்த ஒரு கிரீன் கலர்ல ஒன்று கொடுத்துருக்காங்க.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணு கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் பழைய தபால் கந்தர் வீதியில நிற்கிறோம். அதாவது வந்து ஒரு பிஓசி பேங்க் இருக்கும், அதுக்காக வந்தோம்னா ஒரு ஒன் வே ஒன்று வரும், அதுக்காக நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம் என்றால் அந்த தபால் கந்தர் வீதியில் வரைக்கும் ஒரு சம்பத் பேங்க்கு நேர எதிராக பார்த்தோம் என்றால் Yamaha showroom இருக்கும். அந்த ஷோரூமுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் அங்கே பார்த்தோம்னா இப்போ Yamaha பைக்கில் வந்து R one five M T fifteen வந்து வந்திருக்குது. அந்த இதுதான் நாங்கள் இன்றைக்கி காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு போய் பார்த்து அது என்ன மாதிரி டவுன் பேமெண்ட்டில் என்ன மாதிரி எடுக்கிற, ரெடி கேஷில் என்ன மாதிரி எடுக்கிற சகல விஷயங்களையும் சொல்லிக் கொள்ள போகிறேன். அதோட வந்து இந்த பைக்கில் எல்லாம் இப்போ இளைஞர்களுக்கு வந்து ஒரு கனவு bike மாதிரி தான் சொல்லலாம். அதில் வந்து எடுக்கிறார்கள் கொஞ்சம் கவனமாக ஓடிக்கொள்ளணும். இப்போ உள்ள போய் சகல இதில் வந்து நாங்கள் பார்த்து கொள்ள போகிறோம். மற்ற காணொலிக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஷோரூமில் வந்துட்டோம். வந்து bike பார்க்க போகிறோம். அதை வந்து இங்கால ஆர் ஒன் ஃபைவ் இருக்குது, அங்கால Mt fifteen இருக்குது. முதலாவது வந்து ஆர் ஒன் ஃபைவ் பார்க்க போகிறோம். வேண்டா
ஓகே, இது வேர்ஷன் ஃபோர். முதல்ல முதல் வந்தது வேர்ஷன் த்ரீ, இது வேர்ஷன் ஃபோர் வந்திருக்குது.
வேர்ஷன் ஃபோர் வேர்ஷன் ஓகே. இப்போ வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்கு முதலாவது செல்லுன்னு போவோம்.
இப்போ ம் சில்லுலேருந்து போ
ஓகே, வீல் பார்த்தோம்னா அலோ வீல் என்ன, அலோ வீல்.
alloy wheel, disc brake, but dual A B S, பின்னுக்கும் ஏபிஎஸ் முன்னுக்கும் ஏபிஎஸ் தான்.
இது வந்து ABS என்ன, dual channel என்ன. முன்னுக்கு இது அந்த முன்னுக்கு வந்து டிஸ் வந்து பெருசாக இருக்கும், பின்னுக்கு வந்து சின்ன இருக்கும் என்ன, சின்ன சைஸில் இருக்கும்.
ஓ சின்ன
இது இந்த சைஸுகளும் இருக்கு இல்லை, இருநூற்றி சொச்சம் அப்படி ஒரு சைஸுகள் இருக்குது.
ம்
மற்ற அதை பார்த்து அடுத்த பார்த்தோம்னா டயர் டயர் வந்து எம்ஆர்எஃப் என்ன, எம்ஆர்எஃப்.
எம்ஆர்எஃப் டயர், எம்ஆர்எஃப் டயர் நல்ல டயர் தான் போட்டிருக்கு.
இது இது வந்து நூறுங்கள் எண்பது நூறுங்கள் எண்பது சைஸில் இருக்குது.
நூறு இங்கல் என்பது என்ன இந்த டயர் சைஸ்.
மற்ற மட்கார்டு இருக்குது. மற்ற வந்து இதுதான், அதாவது அப்சைட் down fork.
இது கொஞ்சம் வித்தியாசம் என்ன?
ஓ அப்சைட் டவுன் ஃபோக். அதாவது வந்து முந்தி நாங்கள் வளமையாக பார்க்குறது இது மேலே வரும், இது கீழே வர்றது. இது அப்படியே தலைகளாக அவுட் வச்சுக்கிறாங்க.
ஓ தலைகளாக மாற்றி வச்சிருக்கேன் என்ன, இது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் என்ன.
இது வந்து நல்லா ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக இருக்கும். மற்றது வேர்ஷன் ஃபோர் இதில் இருக்குது, R one five version four.
ம் Four okay.
இதில் வந்து இப்போ கலர்ஸ் ரெண்டு கலர் வேரியன்ட் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தோம்னா கண்ணாடி இந்த முன்னுக்கு வருது என்ன, முன்னுக்கு
ம் மற்ற இதில் we we த்ரீக்கும் we ஃபோருக்கும் என்ன லுக் வைஸ் வித்தியாசம்ண்டா இந்த ஹெட் தான் பாருங்க. வி த்ரீக்கு ஹெட் இப்படி வரும், இதில் ஹெட்லைட் வந்துடும். இதில் இதில் கொடுத்துருக்காங்க ஒரு பல்ப் மாதிரி ஒன்று.
ஆ ஓகே ஆ ஓகே
இதில் இந்த சைட் பார்க் லைட் என்ன அப்படியே சொல்கிறேன்.
ஓகே டிஆர்எல் லைட் என்ன?
ஓகே, குண்டு பல்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே இதில் இப்போ நாங்கள் வந்து இப்போ சுவிட்சை போட்டோன்னே இதில் வந்து டிஆர்எல் லைட் ஆட்டோமேட்டிக்காக எரியும்.
ஸ்டார்ட் பண்ணால் தான் லைட். ஓகே
ஸ்டார்ட் பண்ணால் தான் என்னது எங்களுக்கு வந்து இங்கே ஹெட்லைட் எரியும். என்ன
ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
சவுண்டு நல்லா இருக்கு என்ன? ஓகே, இதில் பார்த்தோம்னா வித்தியாசம் பிறகு காட்டுறோம்.
இந்த ஸ்டார்ட் பண்ணுற முறையும் ஒரு வித்தியாசமாக தான் காட்டுறேன் நாங்கள்.
இதில் ஹெட்லைட் ஒன்று எரியுது.
பார்த்தீங்கன்னா ம் இந்த டிம் லைட் இருக்கு.
இது வந்து இதில் வந்து நாங்கள் பாஸ் லைட் இதுலேயே போட்டுக்கொள்ளலாம். அதாவது வந்து லோ பீம் ஹை பீம் வந்து நாங்கள் இதில் செட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. இது ஆட்டோமேட்டிக்காக எரியும். மற்ற வந்து எல்லாமே எல்இடி தான் என்ன, எல்லாமே எல்இடி வருது.
ஓகே ஓகே எல்லாமே.
அதை விட அப்படி நாங்கள் சிக்னலை போட்டோம்னா இதில் வந்து நாங்கள் நாலு சிக்னலே ஒன்றா போட்டுக்கொள்ளலாம்.
ஆ நாலு.
நாலு, இதில் ரெண்டு, முன்னுக்கு ரெண்டு, அங்கால பின்னுக்கு ரெண்டு, Parking light மாதிரி நாளை வந்து ஒன்றா போட்டுக்கொள்கிற மாதிரி இருக்கு.
ஆ பா இது park light, parking light மாதிரி. Okay okay okay. ஆ இது பார்த்தீங்கன்னா சில பழைய பைக்குகளுக்கு எக்ஸ்ட்ராவாக மோடிஃபிகேஷன் செய்கிறாங்க. இது ஆட்டோமேட்டிக்காகவே வருது.
இது ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்குது. இந்த ஆர் ஒன் ஃபைவுக்கு வந்திருக்குது.
சில
அதே மாதிரி நாங்கள் இப்போ சிக்னல் சும்மா நாங்கள் சிக்னலாக பார்க்கலாம், பார்க்கிங் லைட்டாக பார்க்கலாம், சிக்னலாக பார்க்கலாம்.
நார்மலாக பாய்க்கலாம்.
இது எல்லாமே வந்து கலஜன் லைட் தான் வந்திருக்குது. மற்ற சிக்னலை பார்த்தோம்னா பொடியோட தான் வந்திருக்கு. என்ன என்ன விழுந்துச்செண்டா இதுக்கு அந்த லெக் கார்டு எல்லாம் இல்லை.
ஓகே ஓகே
இந்த சிக்னல்கள் வந்து உடைய பார்க்கணும், வடிவு போயிடுமெண்டு.
லெக் கார்டு இல்லை. என்ன இதுக்கு வார இல்லை, என்ன வடிவு போயிருமெண்டு வார இல்லை.
அதில் வந்து நாங்கள் கொஞ்சம் கவனமாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கணும்.
வேற இந்த ஸ்டார்ட் பண்ணுற முறையை பாருங்க, இது இருக்க காட்டும். இந்த ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு வர மாதிரி.
ஓகே, அப்படி வந்து மேலே பார்த்தோம்னா இதில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இதில் வந்து இப்படி நாங்கள் இதை இதாண்டினா இன்ஜின் ஒன் ஆயிரும்.
ஓகே, ஒரு ஒரு இதில் ஸ்டார்ட் ஆகிட்டு என்ன நல்லா ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகுது.
அப்படி வந்து ஒருக்கா அமர்த்தினோம்டா சரி ஒரு இதில் ஸ்டார்ட் ஆயிரும். இதோட ஸ்போர்ட்ஸ் மாடல் bike தானே, அதனால் அப்படி வச்சுக்கிறாங்க.
ஓ அப்படித்தான்
அதில் இருக்கும். மற்ற வந்து நாங்கள் இப்போ துறப்பில் வந்து நிப்பாட்டிட்டு இப்போ போட்டுட்டு இதில் ஒருக்கா ப்ரெஸ் பண்ணால் காணும். ஒருக்கா ப்ரெஸ் பண்ண வேண்டாம் ஸ்டார்ட் ஆயிரும்.
பாருங்க, ஒரு பிரச்சனை.
அதை விட இதில் அந்த இருக்குது, அதாவது நாங்கள் பார்க் லைட் போடுற சுவிட்ச் இதில் இருக்குது. கீழே பார்த்தோம்னா ட்ரிப்பும் இன்ஃபோம் இருக்குது. அதாவது நாங்கள் இப்போ மீட்டர் பாக்ஸ் இதை பாக்ஸை செட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சுவிட்ச் கொடுத்துக்கிறாங்க. இந்த நாங்கள் ஓடிக்கொண்டு கையால் வந்து செட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இதில் அமர்த்தினோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இருக்குது, மற்ற ஓடோ மீட்டர் வருது, ட்ரிப் ஒன் ட்ரிப் டூ ரெண்டு மாறிக்கொண்டிருக்குது. இதில் நாங்கள் செட் பண்ணலாம். அதை வந்து இதில் வந்து இது காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கும், ஸ்பீடும் காட்டிக்கொள்ள மாதிரி இருக்கும். அதை விட பார்த்தோம்னா இதில் இப்போ நாங்கள் பைக்கை கடைசியாக எங்கேயாவது பார்க் பண்ண வேணா அந்த பார்க் எங்கே பார்க் பண்ணாங்கன்னு ஒரு ஆப் மூலம் பார்க்கலாம். அதாவது கியர்கள் காட்டிக்கொள்ளும். மற்ற வந்து இப்போ நாங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோம்னா இதில் வந்து இதில் டிஸ்பிளே ஏபிஎஸ் இது இருக்குது. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா இன்னொரு திருப்பி போடுறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோல் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி எல்லாம் இன்ஜின் ஹீட்டர்கள் காட்டிக்கொள்ளும். இப்போ நாங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு இப்போ நாங்கள் மேப் பார்த்தோம் அந்த போகிறோம்னா அதெல்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சகல இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய சுவிட்ச் வந்து எங்களுக்கு இந்த இதோடைய நாங்கள் ஓடிக்கொண்டே இப்படியே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி கொடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ அந்த மோட் மாற்றுறது. ஓகே ஓகே ஓகே
மோட் மாத்திரை இதை கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இதுலேயும் வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு ஆர்பிஎம் மீட்டர் இருக்குது. டைம் அதில் நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் ஆர்பிஎம் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சவுண்டு நல்லா இருக்கேன்டா, சவுண்டு நல்லா இதாக இருக்குது.
சவுண்ட் நல்லா இருக்கு. இது சவு
அப்படியே நாங்கள் பார்த்தோம்னா இப்போ நாங்கள் இதில் ஏறி இருந்து பார்த்தோம்னா ஆ இப்போ நாங்கள் அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் bike ஸ்போர்ட்ஸ் பைக்கில் போகிற மாதிரி நல்ல ஒரு பதிவாக இருக்கு வேணே, நல்ல இதாக இருக்கு, செமையாக இருக்கு.
ஆ ஒரு இருந்து வாடா. ஆ ஓ எங்க மேட்டர் காணல. ஓ அப்ப ஒன்றை எடுத்து விடுங்க.
எடுக்கலாம்.
வடிவேல் சொன்ன காசு இல்லப்பா.
அதாவது அளந்து செய்தால் காசும் அளந்து செய்யலை பிரச்சனை. அப்படி எங்களை பார்த்தோம்னா டேங்க் டேங்க் பார்த்தோம்னா டேங்க் வந்து பதினோரு லிட்டர் என்ன பதினோரு லிட்டர் மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு அப்படி ஓ ஐம்பது போகும்னு கம்பெனி சொல்லியிருக்கணும்.
பதினோரு லிட்டர் நாற்பத்தஞ்சு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பைக்குக்கு இவ்வளோ பாவிக்கிறதே பெரிய விஷயம். இப்போ ஸ்போர்ட்ஸ் பைக்குக்கு இப்படி பாவிக்கிறது பெரிய விஷயம்.
பெருசாக இருக்கு. ம்
அதான் ஜமாண்டா நான் பாவிக்கிற கூட என்ன பெட்ரோல்.
ஓ பாய்க்கிற கூட இருக்கு. இப்போ வந்து இதில் ஸ்டாண்டில் ஒரு விஷயம் இருக்கு. அதாவது வந்து இப்போ நியூட்ரலில் நிற்கிது சரியோ.
ஓ ம்
இப்போ நியூட்ரலில் நிற்க இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி, ஸ்டார்ட் ஆகிட்டுது.
இப்போ ஸ்டார்ட் ஆகுது.
சரி, இப்போ நாங்கள் நிப்பாட்டிட்டு என்ன செய்கிறோம்டா ஃபர்ஸ்ட் கியரை போடுவோம்.
First gear.
First gear போட்டா சரியோ.
ஆ அடிக்காது என்ன?
இப்போ ஸ்டாண்டில் வச்சு அடிக்கிறேன். இல்லை, இப்போ கிளச்சை பிடிச்சி கொண்டு அடித்தாலும் வராது.
ஆ okay okay
இதே இப்போ ஸ்டாண்டை தட்டிட்டு அடித்தா வரும்.
ஓகே ஓகே stand ஆ சேஃப்டிக்காண்டி என்ன?
அந்த ஒரு இதை வந்து கொடுத்துருக்குறாங்க, சேஃப்டிக்காண்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டாண்டை தட்டிட்டு வந்து முருகி கொண்டு போனால் சரிதானே,
ஓகே ஓகே. ஓ நல்ல விஷயம் தான். இப்போ கூடுதலான bike எல்லாம் வருது மறதைக்க.
மறதிக்காண்டி மறதிக்காண்டி தான் இருக்கு. இப்போ நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸ்டாண்டை மாறி தட்டுப்பட்டாலும் நின்றோம். அதை விட வந்து பார்த்தோம்னா இந்த ஏரோ டைனமிக் இதில் வந்து ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் bike தானே, அந்த ஒரு லுக் இருக்கு. இது thanks சொல்லிட்டேன். சீட் பார்த்தோம்னா ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்களே, நீங்கள் அழகாக முன்னுக்கு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கு.
ம் அந்த we three வர மாதிரி அதே செட்டப் தான்.
அதே செட்டப்பில் கொடுத்து
மற்றது வி த்ரீயும் வி ஃபோரும் கிட்டத்தட்ட ஒரே பவர்னு சொல்கிறாங்க.
ம் மற்ற இதில் வந்து இதில் விபிஏன்னு கொடுத்துருக்காங்க.
பவரில் டிஃப்ரெண்ட் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
அது வந்து அந்த இன்ஜின் சம்மந்தமானது, நான் அதை பிறகு சொல்லிக்கொள்கிறேன். அப்படி பின்னால் வந்து பார்த்தோம்னா இங்கால பிரேக் லைட்,
மற்ற பிரேக் லைட்டை பேர் போட்டுட்டு ஓகே ஏறி.
பிரேக் லைட் இங்கால இருக்குது. அதை விட பார்த்தோம்னா இங்காலே இது மற்ற வந்து இதில் வந்து நம்ம பிளேட்டுக்கு ஒரு லைட் வரும். மற்ற சும்மா இங்கே ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க, அதே ஷேப் தான் இருக்குது தானே.
ம் பிரேக் லைட்டு பார்த்தீங்கன்னா வி த்ரீன்ற அதே ஷேப்லாம் வந்துருக்கு, அதே ஷேப்லாம் வந்துருக்கு.
அப்படியே இங்கால கீழே பார்த்தோம்னா வீல் முன்னும் பார்க்க பின்னால் கொஞ்சம் பெருசு என்ன டயர்.
ம்
இது வந்து நூற்றி நாற்பதுங்கள எழுபது என்ன, நூற்றி நாற்பதுங்கள எழுபது ஏபிஎஸ் மாடல் இருக்குது. சைலன்சர் இந்த முன்னால் கவர் பண்ணியிருக்காங்க என்ன, ம் பிளாஸ்டிக் கவர் பண்ணியிருக்காங்க.
கவர் பண்ணி பிளாஸ்டிக் என்ன பிளாஸ்டிக் கவர் பண்ணிடுவாங்க.
அப்படி எங்களை சாரி கார்டு அது எல்லாமே இருக்குது. நார்மலாக சாரி கார்டு இருக்குது.
ம்
கியரை பார்த்தோம்னா இதில் தான் கியர். இதில் வந்து முதலாவது கீழே வரும், ரெண்டா இதில் வந்து நியூட்ரல், அப்புறம் மிச்சம் மேலே அஞ்சு கியர் வரும்.
ம்
ஆறு வரைக்கும் ஆறு வரைக்கும் போகும்.
அஞ்சு கியர், ஆறு கியர், ஆறு கியர் இருக்கு.
மேலே அஞ்சு வரும், கீழே ஒன்றோட மேலே அஞ்சு, மொத்தம் ஆறு கியர் வரும்.
ஓகே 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 ஓகே. இருந்து பார்த்து நீங்கள் எப்படி இருந்தா கம்ஃபர்டபுளா?
நல்லா இருக்கு, ஏறி இருக்குதான் ஜாலியாக இருக்கு.
நல்லா இருந்தா?
என்ன வாங்கிடலாம் அது இப்படி இப்படி ஓடேக்க, இப்படி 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 ஓடேக்க வீட்டை
நல்லா இருக்கு என்ன? இது நல்லா இருக்கு. அதான் இது நல்லா இருக்கு. ஜஸ்ட் பதினாறு லட்சம். ஆ
இப்படி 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 கொண்டு போகலாம். வீட்டை கொண்டு போய் மொத்தம் மூக்கட்டையால விளக்கேக்க ஒர்றா வழியாண்டு. ஓகே, உங்களுக்கு இப்போ உங்களுக்கு விருப்பம் இருக்குது, ஓகே எல்லாம் ஓகே இருக்குன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம், ரெடி கேஷ்ல எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எங்கே இதை சொல்லிக்கொள்றோம், எல்லாருக்கும் அப்படி இல்லை,
ம் மற்றது புரண்டிலன்னு பார்த்தீங்கன்னா இது முப்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. மற்றது ரெண்டு வருஷம் புரண்டி இருக்கு. எது வேலைக்கு வருதோ அது பொறுத்தது.
வேறு அந்த இதில் பண்ணிக்கொள்ளலாம். அதை வந்து நாங்கள் அண்ணாட்ட கேட்டுக்கொள்கிறோம், தெளிவாக கேட்டுக்கொள்ள சொல்லிக்கொள்கிறோம்.
மற்ற ஆ அவ்வளோ
அப்படி இங்கால வந்தோம்னால் இங்கால வந்து நார்மலாக எல்லாம் நார்மலான இதில் வந்து கொண்டிருக்குது. ஃபுல்லாக வந்து இந்த பொடி எல்லாமே வந்து இது என்ன ஃபைபர் என்ன பிளாஸ்டிக்கில் கவர் பண்ணிக்கிறாங்க, உள்ள இதாக இருக்கும்.
ஃபைவ்
அதை விட இதுக்குள்ளே பார்த்தோம்னா லிக்விட் கூலர் இருக்கு.
கூலர்.
என்ன லிக்விட் கூலர் இருக்கு.
அது இது வந்து ஃபுல்லாக வந்து லிக்விட் கூலர் தான் இதை கொண்டிருக்கும். அடுத்து இன்ஜின், முதல்ல முக்கியமான ஆள் இன்ஜினை பற்றி சொல்லணும். பதினெட்டு தசம் நாலு பிஎஸ் பவர் இருக்கும். அதாவது வந்து பத்தாயிரம் ஆர்பிஎம்ல இது அச்சீவ் ஆகும் என்ன.
ம்
அதை விட பதினாலு தசம் ரெண்டு டோக்கா இருக்கும். இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல அச்சீவ் ஆகும். அதை விட இதுல மூணு பின்னால போட்டிருக்கும் அந்த விவிஏ வேரியபிள் வேர் ஆக்சுவேஷன் இருக்கும். இதுன்னு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நாங்கள் ஒரு ஆறாயிரம் ஆர்பிஎம்ல போய் கொண்டிருக்க வந்து வேல்வ் ஓப்பன் ஆகி காற்று கூட போறால அங்கே வந்து ஸ்பீடை கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அதில் சொல்லியிருக்கிறோம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இதை விட வந்து நாங்கள் லீஸுகள், மற்ற என்ன மாதிரி சர்வீஸுகள், மற்ற ரெடி கேஷ்ல எவ்வளவு எல்லாம் வந்து அன்னாட கேட்ட சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, இப்போ ஆர் ஒன் ஃபைவ் பார்த்துட்டோம். அதே மாதிரி அங்கால ஒரு ஆள் நிற்கிறார்.
எம்டிஎம் பார்ப்போம்.
இங்கால வந்து எம்டி ஃபிஃப்டீன் ஒரு ஆள் நிற்கிறார். இது இது நல்லா இருக்கு. அதுல இது செமையா இருக்கு.
எனக்கும் பிடிக்கும். ஆனால் அந்த வாங்கணுமென்ற ஒரு லைட்டான ஆசை இருக்கு. என் favourite bike K T M light Dhaka K T M R C.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல என்ன
ஆனால் அதை இனி வராது அந்த மாடல்.
கேடிஎம். ஆனா கேடிஎம் வெறும் மண்டை மாதிரி சும்மா கரவலம் வந்து அந்த மாடல் வராது.
கேடிஎம் வரும், ஆனால் அந்த மாடல் வராது. ரெண்டு கண் வச்சு அந்த அந்த மாடல் இனி வராது.
அப்போ செகண்ட் ஹேண்ட் தான் செகண்ட் ஹேண்ட் தான் எடுக்கணும்.
எனக்கு எடுக்கும் அதுக்கு காசு வேணும். காசு இல்லை. இப்போ
ஓகே, இப்போ பார்த்தோம்னா இது நல்ல கலர் நல்லா இருக்குல்ல.
கலர் தான். இந்த கலர்ல பார்த்தீங்கன்னா இது இப்போதான் பெறுது. ஆனால் இதுலயே நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
ஆ
இங்கே எல்லாம் மோடிஃபை பண்ணி வச்சுக்கிறாங்க we do மாதிரி இருக்கிறக்காண்டி.
மாடிஃபை ம் ஓகே, இதுலேயும் பார்த்தோம்னா இதுல அநேகமான விஷயம் வந்து ஆர் ஒன் ஃபைவ் ஒத்தது தான்.
அதெல்லாம் கிணகாலம்.
இந்த வீல்ல ஸ்டார்ட் பண்ணோம்னால் நூறின் வீல் எண்பது, மற்ற அலோ வீல், முன்னுக்கு ஏபிஎஸ் இது இருக்கு, என்ன பிரேக் சிஸ்டம் இருக்கு.
ஓ
இதுல டுவல் சேனல் இல்லையா? பின்னுக்கு நார்மல் என்ன.
ஓ
ஓகே, இதுல வந்து டுவல் சேனல் இருக்கிறதும் இருக்குது. அந்த வேறையும் நீங்க வேறையில.
மற்றே முதல் எம்டியில் அந்த எம்டின்ற வீல் இருக்குல்ல, இந்த இதெல்லாம் கருப்பு கலர்லாம் பாருது.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா bike இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி கலருக்கு வேறு.
கலருக்கு ஏற்ற மாதிரி வருது என்ன,
இப்போ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க வேற.
ப்ளூ கலருக்கு ஏற்ற மாதிரி அந்த லுக் நல்லா இருக்கும்
இதுக்கும் அதே மாதிரி இந்த ஒரு க்ரீன் கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
ம்
இது வந்து அப்சைட் டவுன் ஃபோக் இருக்குது.
ம்
மற்ற வந்து நாங்கள் துறவை போட்டோம்னா ஏத்தான் போட்டோன்னே டிஆர் லைட் ஆன் ஆயிரும்.
ஹெட் ஆன் பண்ணி இது இந்த வடிவே அந்த ஹெட் தான். இந்த பாருங்க கண்ணை பாருங்க என்னன்னு சொல்ல அந்த படம் என்னென்ன இங்கிலீஷ் படம் கார் காரா ரோபோவா மாற டிரான்ஸ்ஃபார்மரோ ஆ அந்த இதில் வந்து மாதிரி தான்.
இந்த ரோபோ மாதிரி என்ன டிரான்ஸ்ஃபார்மர் என்ன ஆ டிரான்ஸ்ஃபார்மர். ஓகே, இதில் வந்து
கண்ணாடி கண்ணாடி.
ஓகே, அப்படி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இதுக்கு வந்து அதே மாதிரி ஸ்டார்ட் இல்லை என்ன, இதுக்கு நாங்கள்
ம் இதில் நார்மலாக we version ஒன்ல வந்த மாதிரி தான்.
self start தான். ம் செல்ஃப் ஸ்டார்ட் தான் அடிக்கணும்.
ஒரு இதில் வந்துட்டேனே
ம் ஒரு சும்மா ஒரு டச்லேயே வந்துடும். இப்போ நாங்கள் இதில் வந்து எங்கள் ஃபாஸ்ட் லைட்டா நல்ல ஒரு குண்டு பல்ப் மாதிரி என்ன.
நல்ல குண்டு
ஓகே, இதில் வந்து ஃபாஸ்ட் லைட் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இது போட்டுக்கொள்ளலாம். அதாவது வந்து லோ பீம் ஹை பீம் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே இதில் வந்து நாங்கள் பார்க் லைட் போடல தானே, இதில் பார்க் லைட் இல்லை.
பாக் லைட் இல்லை இதில்.
மற்ற வந்து
இதில் இப்போ we version ஒன்னை விட வி டூவில் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
டிஃப்ரெண்ட் இல்லை.
கலர் கலரும் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, மற்றும்படி பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை.
ம் சிக்னல் வந்து கலர்ஜன், மற்ற இதெல்லாம் ஹெட்லைட் எல்லாம் எல்இடிலாம் கொடுத்துக்கிறாங்க. அப்படியே நாங்கள் பார்த்தோம் என்றால் இப்படி வரைக்கும் இங்கால மீட்டர் பாக்ஸ், மீட்டர் பாக்ஸில் பார்த்தோம் என்றால் அதுக்கு வந்து இந்த ஹேண்டிலோடையில் கொடுத்துருந்தாங்க கண்ட்ரோல் சுவிட்ச்.
ம்
இதில் வந்து இங்கே இதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்தோம்னா நாங்கள் odometer, trip one, trip two அதெல்லாம் இதான் இல்லாமல். ஆனால் இதில் அந்த ப்ளூடூத் இதை காணையில் ப்ளூடூத் வேரியனும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
இதில் காணையில் அதை அப்படி எங்கால மற்றோம்னா மற்ற எல்லாம் நார்மலான இதாக இருக்கும். இதில் நாங்கள் கியர் இதை காட்டிக்கொள்ளலாம். இப்போ கியர் இப்போ நாங்கள் இதை நியூட்ரலாக நிற்கிது.
ரெண்டு மூன்று ரெண்டு போட்டுக்கொள்ளலாம்.
செகண்ட் கியர், தேர்ட்,
நாங்கள் கியர் இது காட்டலாம்.
அது சில்லு சுத்தரும்.
மற்ற அந்த நாங்கள் ஸ்பீட் அதெல்லாம் பார்த்து கொள்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் எங்கால பார்த்தோம்னா இது இன்ஜின் நாங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற சுவிட்ச் இருக்குது. ஓகே, அப்படியே பார்த்துட்டோம்னா டேங்க் டேங்க் பார்த்தோம்னா அதுக்கு பதினோரு லிட்டர் சொன்னாங்க.
பதினோரு லிட்டர், பத்து லிட்டர்.
இதுக்கு பத்து லிட்டர் என்ன பத்து லிட்டர்
மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது மட்டும் பாய்க்கும் மட்டும் கொம்பனியால் சொல்கிறாங்க.
சொல்றாங்க
இப்போ ஓடி பார்த்தா தான் தெரியுமே எங்களுக்கு ஒரு குறிப்பாக ஐம்பத்தஞ்சு ஐம்பது அப்படி தான் பாய்க்கும் எந்த கணிப்பு.
தெரியும். ஆனால் அந்த அவ்வளத்துக்கு வேற அதில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனால் ஆர் ஒன் ஃபைவ்ல பார்க்க இது கொஞ்சம் கூடன்னு சொல்லினேன்
ஓ இது எல்லா பைக்லையும் இப்போ Jaffnaக்கா இந்த bike தான் கூட இருக்கிற காரணம் பெட்ரோல் நல்லா பாய்க்கிற பைக்கில் ஸ்போர்ட்ஸ் bike இந்த bike தான்.
பெட்ரோல் பாவிங்க. ம் ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் bike தான். மற்ற சீட்டை பார்த்தோம்னா இது பாடிச்சு இது பண்ணல என்ன அப்படியே சிங்கிளாகவே இருக்குது.
இது மாறவே மாறாது. இது கப்புள்ஸ் கப்புள்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சீட் தான் பெரும் பின்னுக்கு.
இருந்து பின்னால இருந்து காட்டி பிடிச்சி கொண்டு போகலாம்.
என்னப்பா இதே டைலாக் தான் எத்தனை வீடியோலாம் காய்ப்பியல்.
இது வந்து எங்களை ரிப்ஃபேன் கொண்டு இது இருக்குது. அதுல வேற அதானே அதுல அந்த அது அதான் அதுல ஒரு தனித்துவமா இருக்கு. இங்கால சிக்னல் இது வந்து பின்னு பேக்ல இருந்து கொஞ்சம் உள்ளதான் சீட் இருக்கும் என்ன உள்ளுக்கா தள்ளினபடி தள்ளினபடி சீட் இருக்கு.
ம் ஓ ஓகே.
இங்கால வந்து பிரேக் லைட் அதுகள் உங்களுக்கு இருக்கிறான்.
ம் இதுலையோ? ஓ
இங்கால கலேஜன்ல சிக்னல் லைட் வரும். மற்றபடி எல்லாம் நிறைய எல்லாம் இப்போ இதுல வந்த இதெல்லாம் பார்த்தோம்னா நாங்கள் சைலன்சர் எல்லாம் பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான். அந்த மேலே கேசிங் மட்டும் வித்தியாசம்.
வீடியோவில் பார்க்க தெரியும் இது இந்த பெயிண்டிங் கலர் எப்படி ஷைனிங்காக இருக்குது.
ம்
நேர்லேயும் அப்படி தான் இருக்குன்னு நல்லா வடிவாக இருக்குது. ட்ரிம் இந்த கலர் தான் வேறு லெவலில் இருக்குது.
மற்ற ரெண்டுக்குமே வந்து மொனோஷாக் கொடுத்துருக்காங்க. மொனோஷாக்ன்றால நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அதுக்கும் கொடுத்துருக்காங்க, இதுக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே மொனோஷாக் அப்சர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அநேகமான இது வந்து ஒன்றா தான் இருக்கும். இதுவும் வந்து பதினெட்டு தசம் நாலு பிஎஸ் பவர் தான் இருக்கும். அதை விட வந்து அது பதினாலு தசம் ரெண்டு, இது பதினாலு தசம் ஒன்று டோக்கா இருக்கும். அதே மாதிரி விவிஏ மாடலில் தான் இதுவும் இருக்கும். அதை விட எங்கால பார்த்தீங்கன்னா லிக்விட் கூலர் அது எல்லாமே இருக்கும். பெரும்பாலும் ஒரு அறுபது எழுபத்தஞ்சு வீதத்துக்கு மேலே அதோட ஒத்துதாக தான் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் இருக்கு. இப்போ நாங்கள் கடை அண்ணாட்டை இந்த விலைகள், லீசிங்குகள் என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரி என்ன மாதிரி புக் பண்ணி எடுக்கலாம், எவ்வளோ காசு கட்டி புக் பண்ணணும், மற்ற வந்து எவ்வளோ டவுன் பேமெண்ட் எல்லாமே வந்து அண்ணாட்ட கேட்டு சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
என்ன மாதிரி எவ்வளோ காலத்தில் புக் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரின்றதான் அவரோட கதை.
அதே மாதிரி எல்லாம் காட்டிடுவோம் இல்லை.
இப்போ நாங்கள் நிற்க எவ்வளோ பேர் வந்தோம் என்ன எவ்வளோ மற்றதோ ஒரு ஒன்று ரெண்டு bike டெலிவரியும் செய்துட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க bike அப்படியே.
இப்போ ரோட் குறைஞ்சு கிடக்குது, குமிஞ்சு கிடந்த சனம் செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. நிறைய நிறைய bike போய் அந்த எல்லாமே புக்கிங்லாம் வந்தேன் ஃபுல்லாக.
ம் நிறைய பேர் இப்போவே வேணுமென்ற மாதிரி வந்திருக்கணும். ஆனால் புக் பண்ணி தான் எடுக்கலாம்.
ஏன்னா உண்மையிலே இதை சொன்னோம்னா இது வந்து இளைஞர்களுக்குரிய பைக்காக இருக்கும், கனவுகளாக இருக்கும்.
என்ன மாதிரி புக்கிங்ன்றதை அண்ணாவோட கதைப்பாங்க. இளைஞர் கனவு கனவு bike, அதாவது பெட்ரோலும் பாய்க்கும்.
அதில் வந்து பரபரப்பாக தெரிவாங்க. ஓகே, அண்ணாட்ட காய்ச்சிட்டு வருவோம்.
ம் ஓகே.
Mt fifteen மாடலில் Mt fifteen மாடலில் வந்து ரெண்டு கலர் வேரியன்ட் தான் வருது. இந்த பெஸ்டல் க்ரீன்ற இந்த ப்ளூ ஃபஸ்ட் டைமாக இந்த ஸ்டைலுக்கு வந்திருக்குது. முதல் வந்தது எல்லாம் பிளாக்கில் வந்தது. இந்த முறை பெஸ்டல் க்ரீன்னு சொல்லி நல்ல வேர்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. இப்போ Mt fifteen வந்து ரெண்டு கலர்னா இந்த பைக்கோட விலை வந்து பதினாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இப்போ நாங்கள் புக்கிங் கஸ்டமருக்கு மட்டும்தான் பைக்கில் வந்து கொண்டிருக்கு. அப்போ ஏற்கனவே நிறைய கஸ்டமர் புக் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக இந்த ஆர்டரில் வந்திருக்குது bike. இப்போ இதை நாங்கள் புக் பண்ணுறோன்னா இந்த பைக்குன்ற விலையில் எல்லா பைக்குமே ரெண்டு பைக்கும் உங்களை புக் பண்ணுறேன்னா இருபது வீதம் பே பண்ணணும். அந்த பைக்குன்ற விலையில் இருபது வீதம் பே பண்ணணும். அப்போ இந்த பைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் ரூபா நீங்கள் முதல் பே பண்ணினா தான் அதை நாங்கள் கம்பெனிக்கு அனுப்பி அதை புக் பண்ணி பைக்கை உங்கள் உங்களோட பேருக்கு ரிசர்வ் பண்ணி இங்கே எடுத்து தருவோம். லீசிங் டவுன் பேமெண்ட் வந்து லீசிங் கம்பெனிஸ் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. லீசிங் கம்பெனி வந்து இதை நீங்கள் முதல்ல எடுக்கிறேன்டா தேர்ட்டி பர்சன்ட் கேட்பாங்க, டவுன் பேமெண்ட் தேர்ட்டி பர்சன்ட் கேட்பாங்க. அதை நீங்கள் பே பண்ணிவிட்டு மிச்சம் நீங்கள் எடுக்கிற வருஷத்தை பொறுத்து அதை மந்த்லி பேமெண்ட்டை வந்து எவ்வளோன்னு பார்த்து அதை முடிவு பண்ணிக்கொள்ளலாம். அது இஷ்யூ இல்லை. இப்போ இது ஆர் இந்த ஆர் ஒன் ஃபைவ் வந்து இந்த ஆர் ஒன் ஃபைவ்லேயும் ரெண்டு கலர் வேரியன்ட் வந்துருக்கு. ஒன்று மெட் பிளாக் என்ற ஒரு கலரும் உள்ளுக்கு இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். மெட் பிளாக் என்ற கலரும் இந்த ரேசிங் ப்ளூவும் வந்துருக்குது. இந்த ரேசிங் ப்ளூலையும் இந்த இந்த ஸ்டைல் வந்து இப்போ ஃபஸ்ட் டைமாக புதுசாக கொண்டு வந்துருக்காங்க. ஹெட்லைட்டுகள் அதில் எல்லாம் வித்தியாசம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த bike வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் விலைக்கு வந்துருது. இப்போ இந்த பைக்கை நீங்கள் புக் பண்ணுறேன்னா இந்த பைக்குன்ற விலைக்கு இருபது வீதம் வந்து நீங்கள் முதல் எங்கள்கிட்ட புக் பண்ணுறதுக்கு பே பண்ணணும். இருபது வீதம்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சத்தி முப்பதாயிரத்துக்கிட்ட வருது. அதை நீங்கள் பே பண்ணால் நாங்கள் உங்களோட பேருக்கு ஒரு பைக்கை இங்கே ரிசர்வ் பண்ணி இங்கே முதல் இங்கே கொண்டு வருவோம். கொண்டு வந்த பிறகு நீங்கள் அதை ரெடி கேஷுக்கா லீசிங்கான்னு சொல்லி அதை நீங்கள் பிறகு பிளான் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ சர்வீஸ் வாரண்டி வந்து எல்லா பைக்குமே எங்களோட யமா யமா கம்பெனியால் டெலிவரி பண்ணுற எல்லா பைக்குமே உங்களுக்கு ரெண்டு வருஷம் அல்லது முப்பதினாயிரம் கி கிலோமீட்டருக்கு வாரண்டி இருக்குது. அதாவது முதல் எது முடியுதோ அதுக்கு வாரண்டி இருக்குது. மற்றது என்னென்னா இதுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வந்து நாங்கள் கம்பெனியால் மூன்று ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க. அஞ்சூறு கிலோமீட்டர், அடுத்த அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி அஞ்சூறு, அதுக்கு அடுத்தது மூவாயிரம், மூன்றுக்கும் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் ஆயில் ஃபில்டருக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். சர்வீஸ் வந்து எங்களோட கம்பெனியால் ஃப்ரீயாக தருவோம்.
சரி, இப்போ அண்ணா காய்ச்சிருப்பேன், அண்ணா சகல விஷயங்கள் சொல்லியிருப்பேன், நீங்கள் என்ன வேணும் பார்த்துருப்பீங்க. இது நாங்களும் சகல விஷயம் சொல்லிட்டோம் வேண்டாம்.
ஓ
இதோட வந்து நாங்கள் இந்த காணொலி இன்டர்வியூ சொல்லலாம் நினைக்கிறோம். நீங்களும் வந்து தேவையான வந்து புக் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ இந்த ரெண்டு பைக்கில் உங்களுக்கு எந்த bike பிடிக்கும்ன்றதா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. மறக்காம வந்து என்ன சேனலையும் எங்களை டூ கேஸ் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.